ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே விரதம் வந்திருக்கோம்டா, பருத்தித்துறை டவுனில் உள்ள பொதும மீன் சந்தைக்கு விரதம் வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து மீன் நிலவரம் என்னவென்று சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இப்போ நேரம் எட்டு முப்பத்தாறு. இப்போ வியாபாரிகள் வந்து கூடியிருக்கினோம். மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கி உள்ளனர். அண்ணா திருக்க வட்டி கொண்டிருக்கார், பெரிய திருக்க. இப்போ அம்மாட வந்திருக்கேன். இன்றைக்கு என்ன மாறி விலை என்ன மாறின்னு பார்க்க போகிறோம் மீன். அம்மா அரைக்குலா என்ன விலை கிலோ? ஆயிரத்தி அறநூறு. வாழை எவ்வளவு கிலோ? எண்ணூறுரூவா. கும்பலா கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. சீலா எவ்வளோ அம்மா கிலோ?
ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. பேரு
பாறையும் ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. புலமீன்
ஆயிரம்
ஆயிரம். உணன் மஞ்சள் உணன்
போடு.
ஆயிரம் ரூபா போடிக்கல, மூணு கிலோ எடுத்தேன்.
இல்லை, வராது கஷ்டம். நூறுரூவா தானே பையன்.
மூணு கிலோண்டா ஆயிரம் ரூபா, மூணு கிலோ.
மஞ்சள் உணன்
வராது, நூறுரூவா தான்.
மஞ்சள் உணன்
அது நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா. ஓகே ஓகேம்மா. இப்போ நாங்கள் அக்காட்ட வந்திருக்கோம். அக்காட்ட வந்து பேரை பேரை எவ்வளோ அக்கா கிலோ?
கிலோ அரை கிலோ எழுநூறுவா விற்கணும். ஆனால் எங்கள் எழுநூறுவா வேண்டாம், அறுநூறுவா தான் கொடுக்கணும்.
கிலோ ஆயிரத்தி இருநூறு.
இன்றைக்கு எங்களை விலையில ஆயிரத்தி இருநூறுவா போகிறோம்.
பெரிய இறால்
பெரிய ஆள் ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறு கிலோ ஆயிரத்தி அறநூறு. விளமீன் எவ்வளோ அக்கா?
இவ்வளவு ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ. சின்ன இறால் இந்த இறால்
ஐயா முந்நூற்றி ஐம்பது கால் கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா.
கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறு.
இந்த இறால் ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ.
இதுவும் ஆயிரத்தி நானூறுரூவா.
இந்த இறாலும் ஆயிரத்தி நானூறுரூவா.
என்னம்மா அதாவது வா கொஞ்சம் போயிட்டு வா.
ஓகே ஓகே. இப்போ அண்ணாட வந்திருக்கான். அண்ணா வந்து பாச்சுரா வச்சுக்கார்.
இது பால்ச்சுரா, இது பால்ச்சுரா பாராட கண்ணு பாரு, சுண்டல் பாரு. ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா கொடுத்துடலாம். ரூபானா கிலோ மூவாயிரம், கிலோ மூவாயிரம் பால்ச்சுரா.
சுறா கிலோ மூவாயிரம். பாச்சுரா
வட்டி கொடுக்குற வட்டி காசும் இல்லை, வட்டி காசும் இல்லை.
வட்டி காசும் இல்லை இல்லை.
வேற இருக்கு அண்ணன். வேற இன்றைக்கு இன்றைக்கு ஆயிரத்தி நானூறுரூவா போகுது.
பேரை எவ்வளோண்ணா கிலோ? கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா பேரை.
நானூறுரூவா போகுது. துள்ளு மட்டும் அரை கிலோ அஞ்சூறு,
துள்ளு மண்டை கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா.
பிளமீன் எவ்வளோ அண்ணாக்கு கிலோ?
இன்றைய நிலப்படி ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா போகுது கிலோ.
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு.
போடான கிடக்குது.
ஐம்பது ரூபாய்க்கு தான் கறி நான் கேட்டபடியா சொன்னேன்.
அண்ணா பெண்ணாம்பெரிய மீன் இன்றைக்கு சுரண்டி கொண்டிருக்கார், வெட்ட போறார்.
வட்டி எவ்வளவு விற்க போறேன்னு சொல்லுங்க. ஆயிரத்தி எண்ணூறு ரூபா விற்க போறோம்.
பாருங்க மக்களே, பெண்ணாம்பெரிய மீன். இந்த மீனுக்கு பேர் வந்து கடல் விரால் மீன். இப்போ அண்ணா வந்து இதைத்தான் சுரண்டி வெட்ட போறார். பெண்ணாம்பெரிய மீன் என்ன பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு
இருபத்தையாயிரம் ரூபா சொல்றாரு.
இருபத்தையாயிரம் ரூபா, இருபத்தி மூணு கிலோ இருபத்தையாயிரம் ரூபா.
இருபத்தி மூணு கிலோ கூடக்கா. ஆமா, அண்டர் கிரவுண்டுக்கு இருந்தாங்க.
இதில் சுரண்டுற செதில பார்த்தால் நெல் அரிசி மாதிரி இருக்குது பாருங்க, குட்டி குட்டி வெள்ளை சோறு மாதிரி இருக்குது.
ஓட்ட போல
கடல் விராலுடைய கடல் பே கரிங்கனி பேரையும் வந்து சுரண்டப்படுது. பாருங்க, பருத்தித்துறை சந்தையில வந்து துடிக்க துடிக்க உயிர் மீன் வந்து அண்ணா வித்து கொண்டிருக்கார். பாருங்க அண்ணா,
துடிக்க துடிக்க
துடிக்க துடிக்க உயிர் மீன். அண்ணாட்ட வந்தீங்கன்னா உடன் மீன் வந்து பெற்றுக்கொள்ளலாம். மீன் வந்து துடிக்குது பாருங்க. விள மீன் வந்து துடிக்க துடிக்க
எல்லா மீனும் துடிக்குது, இதெல்லாம் செத்துட்டு அது தாங்க.
இது சாகாம இருக்குது. மற்ற மீன் எல்லாம் செத்து போட்டுது மக்களே. உடன் மீன்.
ஐயாக்கு என்ன தார? வாழை கிடக்கு, சுறா கிடக்கு, சீலா இருக்கு, விளாமீன் கிடக்கு.
இப்ப அம்மாவோட வந்திருக்கேன்.
வாங்கோ, வாழை வாழை சீலா பேர.
இப்ப வந்து சுங்கன் இருக்குது அம்மாட்ட. சுங்கன் எவ்வளோ அம்மா கிலோ?
இருநூறுவா இருநூறு.
கிலோ இருநூறுவா.
அரை ஒரு கிலோ அஞ்சூறுவா.
ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. இவ்வளோ மீன் கிலோ என்ன விலை?
எல்லாமே கால் கிலோ நானூறு
கா கிலோ
நானூறு.
கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. இது அரை கிலோ
ஐயா வாங்க, கால் கிலோ நானூறு.
கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. பேர கிலோ
வேற ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு. சூறு
சூற அரை கிலோ அறுநூறு.
அரை
அரை கிலோ அறுநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ. வாழை எவ்வளவு?
பாறை அரை கிலோ அஞ்சூறு.
அரை கிலோ அஞ்சூறு, கிலோ ஆயிரம் ரூபா. திருக்க
திருக்க கால் கிலோ இருநூறு.
கிலோ எண்ணூறுரூவா. சுறா என்ன விலையம்மா? பாட்டுறாவா எவ்வளவு?
சுறா மூவாயிரம் மூவாயிரம்.
மூவாயிரம். சீலா சீலா எவ்வளவு கிலோ?
சீலாவும் கால் கிலோ நானூறு. வாங்கி
கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. அம்மாட்டா உடன் மீன், தரமான மீன்கள் உடனுடனே வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கா.
என்ன ஐயா தாரம்?
விள விள மீன் எவ்வளவு கிலோ?
நூறு கனவா கால் கிலோ அஞ்சூறு, ஆயிரத்தி இருநூறு,
ஆயிரத்தி இருநூறு. பேர ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறு,
அரை கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இது ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு, எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறுரூவா. அடுத்து கணவாய்
கால் கிலோ அஞ்சூறு, அரை கிலோ ஆயிரத்தி எண்ணூறு.
கிலோ ஆயிரத்தி எண்ணூறு. இது மைக்கனவாய் தான் அண்ணா.
ஓ, ஊசி கனவா நல்லா
மை ஊஸ்
கால்.
அண்ணா இப்போ பெரிய கருங்கண்ணி பாறை வந்து வெட்டி கொண்டிருக்கார்.
அடுத்த விற்க போறேன்.
இப்படி பெரிய மீனை வந்து வெட்டுறதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
முதல் முதலாக யூடியூபர் எங்களோட இணைந்திருக்கிறார்.
இது அவங்க பாறையில பார்த்துக்கோங்க.
அண்ணா அப்படி மிரட்டா வெட்டுற ரெண்டு பாருங்க, ரத்தம் சொட்டுது,
யார போடுறோம் தம்பி காசு இல்லையா?
ரத்தம் தெறிக்குது. அதான் தூரத்துல இருந்து எடுத்துக்கொண்டிருக்கான். முதல் தலையை வட்டி எடுத்தாச்சு, அப்புறம் அப்படியே செட்டைகளை வந்து வட்டி எடுக்கிறார். இந்த மீன் கட்டிங்க வந்து பிடிச்சிருக்கு நம்புறேன் மக்களே. இந்த மீன் கட்டிங்குக்கு ஏராளமான பேர் லைக் பண்ணுவீங்க.
கதை கேட்கல நீங்க சொல்ல ஸ்லோ மோஷன்ல கதையடா. அன்பான வாடிக்கையாளர்களே,
என்ன சின்னாம்பெரிய தச துண்டுகள் பாத்தீங்களா?
இந்த ரெக்கார்டிங்கை கட் பண்ணிட்டு போங்க. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது பருத்துறை பிரிகேடியர் தாசனின் இந்த போச்சு காணுவோம். தாசன்
உங்களை புகழ்ச்சியும் வேண்டாம், ஒரு குறுக்கும் வேண்டாம்.
அண்ணன் சின்ன சின்ன கட்டிங்காக வெட்டுறார். இறைச்சி துண்டு மாதிரியே இருக்குது பாத்தீங்களா மக்களே? அடுத்தது கடல் விரால் மீன் வந்து அண்ணா வெட்டி கொண்டிருக்கார். பின்னாம்பெரிய கடல் விரால் அண்ணா ரெண்டு துண்டா வெட்டிட்டார், பிளந்துட்டார்.
ஒரு வணக்கத்தை போட்டு ஆரம்பி.
ஓ இப்போ அண்ணாட்ட வந்திருக்கான். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் நண்பா, வணக்கம். என்ன
இப்போ உங்களோட விலை மீன் எவ்வளோ அண்ணா விலை?
புலமீன் வச்சா இப்ப இந்த கொம்பனி மீன் வந்து கடற்கரையில வந்து ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபா வரலாம்.
ஓ
இங்க என்ன ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வரலாம்.
ஆயிரத்தி நானூறு ரூபாய்.
அதாவது அரை கிலோ சைஸுக்கு மேற்பட்ட மீன்.
அரை அரை கிலோ சைஸுக்கு மேற்பட்ட மீன் தான் அண்ணாட்ட வந்தீங்கன்னா வரலாம். அடுத்து பேரா எவ்வளோ?
பாறை வந்து அங்க எண்ணூறு ரூபாய்க்கு வரலாம், இங்க என்ன ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வரலாம்.
இங்கே ஆயிரம் ரூபா கிலோ.
மற்ற அப்புறம் கடவிரா ரெண்டு வெட்டி வச்சிருக்கேன். இதான் ஃபேமஸான மீன் ஒன்று கடல் விரால்.
தான் கடல் விரால். இது என்ன மாதிரியான மீன்? தசப்பாங்கான மீன் ஒன்றா?
இதுதான் டேஸ்டான மீன், நம்பர் ஒன் மீன் இதுதான்.
டேஸ்டான மீன், நம்பர் ஒன் மீன் மஸ்கெட்.
மஸ்கெட்டா இருக்கும். இது வந்து என்னன்னு சொன்னால் நாங்கள் எடுக்கல ஆயிரத்தி முந்நூறுவா எடுப்போம்.
ஓம்
கால் கிலோ வந்து அஞ்சூறு ரூபா விற்போம்.
அஞ்சு ரூபா. இதில் இருக்கிறது வந்து சின்ன கிலோ மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம்.
இது வந்து குடல், கடல் விரால் குடல். இது கடல் விரால் சின்ன. ஐயாடம் வந்து வந்திருக்கோம். ஐயாடம் மீன் என்ன விலை என்று பார்க்க போகிறோம். ஐயா பால் மோட்டியான என்ன விலை? பால் ஆயிரத்தி
கால் கிலோ நூற்றி ஐம்பது, கிலோ அறுநூறுவா.
கிலோ அறுநூறுவா பால் மூண்டான்.
அறுநூறு.
துள்ளு மண்டை எவ்வளவு கிலோ?
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா. புலமீன் எவ்வளோ ஐயா?
அதுவும் ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. மஞ்சள் புலமீன் அறுநூறுவா கிலோ.
அறுநூறுவா.
அதே மாதிரி வாழை வாழை
கால் கிலோ முந்நூறுவா. கால் கிலோ முந்நூறு.
ஓகே. ஐயாட்ட வந்தீங்கன்னா வேண்டலாம் மக்களே. இந்த யான் விலை நிலவரம்
கிடக்கு ஜாமீன் கிடக்கு.
ஐயா படிக்க நீங்க பப்ளிக்க
இன்றைக்கு வந்து நெத்தலி வந்திருக்கான்.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு.
இன்றைக்கு வந்து கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. உடன் நெத்தலி பாருங்க, மாவுள் மாறி இருக்குது, வெள்ளையா மீன் கொண்டு இருக்குது.
இதையா இங்கே மீன் ஐயா இதுதான் மூவாயிரம் அண்ணா கிலோ.
நல்ல உடன் நெத்தலி. வணக்கம் அண்ணா.
ஏய் வணக்கம். நீ எங்க கிடைச்சாலும் கூட எனக்கு மரியாதை.
அண்ணா எவ்வளவு அண்ணா இறால் கிலோ?
கிலோ ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி அறுநூறுவா. பெண்ணாம்பெரிய இறால், உடன் இறால். மடது கணவாய் ஆயிரத்தி நானூறு.
ஆ ஆயிரத்தி நானூறு.
இந்த இறால் எவ்வளோ அண்ணா?
ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறுவா. அண்ணாட வந்தீங்கன்னா உடன் இறால், தரமான இறால்களை வந்து மலிவான விலையில வந்து எடுத்து பெற்றுக் கொள்ளலாம். அண்ணா பிள மீன் எவ்வளோ அண்ணா? துள்ளுமண்டை துள்ளுமண்டை எவ்வளவு? கிலோ எண்ணூறுவா. கிலோவா இல்லை அரை கிலோவா? கிலோ எண்ணூறுவா. மடது புல மீன்
எல்லாமே ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. நெத்தலி எவ்வளோ அண்ணா?
கிலோ அஞ்சூறுவா.
கிலோ அஞ்சூறுரூவா நெத்தலி. அண்ணாட்ட
மஞ்சள் பாரு
அண்ணாட்ட மஞ்சள் பேரை இருக்குது. மஞ்சள் பேரை எவ்வளோ அண்ணா?
ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறுரூவா. இது வந்து மணலை, இது வந்து எண்ணூறுரூவா. கிலோ வந்து எண்ணூறுரூவா விற்று கொண்டிருக்கார். இப்போ நாங்கள் ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயா ஐயா சூட எவ்வளோ ஐயா கிலோ?
கூட ஒரு கிலோ அறநூறு,
ஒரு கிலோ அறநூறுவா. விளமீன்
ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு,
ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா. சூரை
பூதம் ஆயிரத்தி நானூறு ஒரு கிலோ,
ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு கிலோ. நெத்தலி ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு. கீரை மீன், கீரை மீன் ஆயிரம் ரூபா ஒரு கிலோ,
கீரை கீரை எவ்வளோ அண்ணா? ஆயிரம் ரூபா ஒரு கிலோ. மடல் சீலா ஒரு கிலோ ஆயிரம்.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
வெள்ளச்சீலா செதல் சீலா.
இந்தால வாங்க, இந்தால வாங்க. நெத்தலி மேலே நெத்தலி மேலே இந்தால வா. நெத்தலி.
ரெண்டும் நல்ல மீன் தான். கடல்தான் டேஸ்ட் கூட இருக்கு. வேற கொஞ்சம் மனசுக்காக இடம் குழம்பு எல்லாம்.
இப்போ நேரம் ஒன்பது இருபத்தைந்து மக்களே. இப்போ தான் ச மக்கள் வந்து வர தொட வர தொடங்கி பருத்தித்துறை மீன் சந்தைக்கு. அண்ணாட்ட வந்திருக்காம். அண்ணா பாரு எவ்வளோ அண்ணா கிலோ?
வேறு ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. சீலா ஆயிரத்தி நானூறுரூவா தான்.
ஸ்ரீராம் ஆயிரத்தி நானூறு.
துள்ள மண்டை கிலோ ஆயிரம்.
திருமண்ட ஆயிரம்.
புள்ள மீன்
எல்லாமே ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. கும்படா
ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி நானூறு.
அது எண்ணூறுவா.
இது எண்ணூறு.
என்ன பெயர்?
நகரம் நகரம்.
நகர நகர வந்து எண்ணூறுவா. இங்க பருத்தித்துறை மீன் சந்தையில வந்து எல்லா வியாபாரிகளும் வந்து வட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறான். பருத்தித்துறை மீன் சந்தையில வந்து வாகன திரைப்படம் பார்க்கிங்கும் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் சைக்கிள் பார்க்கிங் வந்து இருக்குது. இதில் நீங்கள் வந்தீங்கன்னா பாதுகாப்பாக மோட்டார் வண்டிகளை சைக்கிள்களை வந்து பாதுகாப்பாக விடலாம். மற்றது வந்து வாசலில் பார்த்தோம்னால் இதில் ஈரப்பலா பொன்னாங்கண்ணி இதுகள் வந்து ஐயா வளமையாக வந்து விற்று கொண்டிருக்கிறார். இல்லை உங்களுக்கு தேவையான இதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு ஆளை வந்து வெட்டி கொண்டிருக்கார் பேக்கில் இருந்து. பார்த்தீங்களா?
மீனமா போடுங்க.
ஒன்றும் யோசிக்காங்க. நான் இப்போ நான் வந்து உங்களை பார்த்தேன். நான் எல்லாம் உடைஞ்சாங்க தான்.
கனவா குறைச்சி போட மாட்டேங்குது.
எவ்வளோ எடுக்கும்? கால் கால் கிலோ நானூறுரூவா, கால் கிலோ அஞ்சூறுரூவா,
கணவாய் கிலோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ. இந்த இறால் வந்து ஆயிரத்தி எண்ணூறு ஒன்றா கிலோ
ஆயிரத்தி அறநூறுவா. கனவா கால் கிலோ நானூறு,
ஆயிரத்தி அறநூறு. மற்ற பெரிய இந்த இறால் கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம்.
இதில் வந்து மீன் வந்து புறம்பா வெட்டி கொடுக்குற இடம் மக்களே. இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மீன்கள், இறால்கள், நண்டு, கணவாய்கள், நெத்தலிகள் வந்து இதில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து இங்கே வந்து மீன் வியாபாரிகள் வந்து பெரிய பெரிய மீன்கள் இதில் தான் வெட்டி தருவீங்க. நெத்தலி, சூடு, நண்டு, இறால், கணவாய்களை வந்து வெட்டி தர்றது குறைவாக இருக்கும். ஆகவே வந்து வீலட்டை வந்து கொடுத்தீங்கன்னா வெட்டி தருவினம் புறம்பா. அதோட எல்லா வகையான மீன்களும் வந்து வெட்டி தருவினம்.
இதில் பார்த்தீங்கன்னா பின்னாம் பெரிய ஒரு கணவாய் ஒன்று இருக்குது. பாருங்க மக்களே, பின்னாம் பெரிய ஒரு கணவாய் ஒன்று வச்சிருக்காரு. இங்கே பார்த்தோம்னா மாட்டிறைச்சி கடை, கோழி இறைச்சி கடை இருக்குது. இது வந்து வந்து வழமையான விலை தான். நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்க வீடியோவில் சொன்ன விலை தான் இதுலையும். இதில் வந்து பார்த்தோம்னா கருவாட்டு கடைகள் வந்து இருக்குது. இங்கே நாங்கள் பழைய போன வீடியோவில் பார்த்தோம், அந்த ப்ரைஸுக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். வந்தீங்கன்னா தரமான கருவாடுகளை வந்து மலிவான விலையில வந்து பெற்றுக்கொள்ளலாம். வேறு டவுன் வழிய கடைகளில் வந்து வேண்டைக்கில் வந்து விலை கூடவா இருக்கும், இங்கத்தைய விட வந்து விலை கூடவா இருக்கும் மக்களே. ஆகவே நீங்கள் வந்து கடற்கரை ஓரம் சந்தையில், கடற்கரை ஓர சந்தைகளில் வந்து பெற்றுக்கொண்டீங்கன்னா விலை குறைவு. இப்போ நேரம் ஒன்பது முப்பத்தொன்பது. இன்னும் வந்து வியாபாரிகள் வந்து வந்து கொண்டே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மோட்டர் சைக்கிளில் வந்து நம்ம மீன்களை வந்து இறக்கி கொண்டிருக்க யாருன்னா. இன்றைய வந்து மீன் நிலவரம் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க மக்களே. தொடர்ச்சியாக வந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.